உண்ணுகின்ற உணவில் உடல் கழிவை நீக்குவது போலவே அணுக்களில் உருவாகின்ற கழிவுகளை நீக்கக்கூடிய அளவுக்கு நம்முடைய உணவு முறை இருக்குமே ஆயின் அப்போ புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்புகள் கிடையாது அல்லவா? அந்த மாதிரி ஒரு வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அருமருந்து தான் இந்த பசலைக்கீரைன்னு சொல்லலாம். நுரையீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி நுரையீரலில் தேங்குகின்ற கழிவுகளை வெளியேற்றி நுரையீரல் மண்டலத்தில் ஏற்படுகின்ற ஒவ்வாமையை குறைக்கவும், காலை முதல் மாலை வரை சுறுசுறுப்புடன் வேலை செய்ய முடியவில்லைன்னு கவலைப்படுபவர்கள் அந்த சுறுசுறுப்பின்மையை நீக்கி சுறுசுறுப்பாக, பொலிவாக, புத்துணர்வாக வேலை செய்வதற்கு நமக்கு உதவி செய்யக்கூடிய அருமருந்தாக இருப்பதும் இந்த பசலைக்கீரை தான். பசலைக்கீரையை ஒரு மருந்தாக அல்ல, ஒரு உணவாக, கடைசலாகவோ அவியலாகவோ பொரியலாகவோ துவையலாகவோ மசியலாகவோ வாரம் ஒரு முறை சாப்பிடுகின்ற ஒரு பழக்க மாற்றமே போதும் ஆயுள் முழுவதும் நாம் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு.